உடல் பருமன் அல்லது ஒபேசிட்டி அப்படிங்கிறது நம்ம உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை வர்றதுக்கான ஒரு வார்னிங் சைனே நம்ம சொல்லலாம். இதை நம்ம உடல் பருமனாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் ஒரு பிஎம்ஐ அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஹைட்டையும் வெயிட்டையும் பிஎம்ஐ ரேட் வச்சு நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிஎம்ஐ ரேட் வந்து கண்டிப்பாக நைன்டீன் ஒன் நைன்லேருந்து டுவெண்ட்டி ஃபோருக்குள்ளே இருக்கும். அதுக்கு மேலே இருக்குது அப்படின்னா உடல் பருமன் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி எயிட்டுக்கு மேலாம் போகுது, ஒரு தேர்ட்டிலாம் போகுதுன்னா அதிகப்படியான உடல் பருமனில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி நைன்டீனுக்கு கீழேனா நீங்கள் உடல் எடை ரொம்ப கம்மி கம்மியாக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் பிஎம்ஐ அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த உடல் பருமனை நம்ம எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிறது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, உடல் பருமனுக்குன்னு ஒரு சிகிச்சைக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதம் அதுக்கு மேலே நான் எடுக்க மாட்டேன், இல்லை ஏதாவது ஒரு சிம்பிளாக படுத்துக்கிட்டே ஏதாவது எடுக்கிற மாதிரி, இல்லை உட்காந்துக்கிட்டே ஏதாவது எடுக்கிற மாதிரி இருக்கிறதான ஒரு ஒர்க் அவுட் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், அதை நான் குறைக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. அந்த மாதிரிலாம் நம்ம உடல் பருமனை குறைக்க ட்ரை பண்ணோம் அப்படின்னா அது ரொம்ப நமக்கு நமக்கே ஒரு சைடு எஃபெக்டாக மாறிடும். அதனால் நான் வந்து என்னுடைய ஹோமியோபதி மெடிசன்ஸ் மூலயமா ஒரு உடல் பருமனை குறைக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்களை நான் ஃபாலோ பண்ணுறேன். அது ஒரு நாலு பிரிவுகளாக பிரித்து நான் அதை நான் ஃபாலோ பண்ணுறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நிறைய சக்ஸஸ் கிடச்சிருக்கு, அதனால தான் நான் உங்களுக்கு இதை அட்வைஸாக நான் சொல்கிறேன். இதில் என்ன அப்படின்னா நாலு பிரிவு அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பிரிவில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய என்ன பிரச்சனைனால உங்களுக்கு உடல் பருமன் ஏறி இருக்கலாம், ஏதாவது தைராய்டு பிரச்சனை இருக்கா, இல்லை வேறு ஏதாவது வேறு ஏதாவது டிசீஸ் ஏதாவது இருக்கா, இல்லை உணவு பழக்க வழக்கங்கள் தான் சரியில்லையா அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணி அதற்கான ஒரு மெடிசன்ஸ்ங்கிறது ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ். அடுத்த ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ்ங்கிறது டயட் சார்ட். இது வந்து ஒரு டயட் சார்ட்னு சொல்கிறது நம்முடைய வாழ்வியல் முறையினே நம்ம சொல்லலாம். இந்த வாழ்வியல் முறை மாதிரி நம்ம மெடிசன்ஸ் நம்ம டயட்டை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் பருமன்கிறது படிப்படியாக கொஞ்சம் குறையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நான்காவது உடற்பயிற்சி. உடற்பயிற்சி இல்லாமல் நம்ம உடல் பருமனை குறைக்கவே முடியாது, அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. நம்ம ஒர்க் அவுட் பண்ணாமல் எந்த ஒரு ஒர்க் அவுட் பண்ணாமல் உடலை வந்து வருத்தாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அது நான்காவது, அது ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ். அடுத்த ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இந்தந்த உணவுகளெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள், அதையும் கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். சில வெளி உணவுப் பொருட்கள் உணவுப் பொருட்கள்லாம் நிறைய உடல் எடைங்கிறது அதிகமாகுது, கண்டிப்பாக அது என்னென்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில சார்ட்டை நான் ஃபாலோ பண்ணியிருப்பேன். அதை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் குறையும். இன்னொரு விஷயம் அப்படின்னா இது ரெண்டு மாதத்தில் மூணு மாதத்தில் குறையிற விஷயங்கள்லாம் கிடையாது. கண்டிப்பாக ஒரு வருஷம் கூட நீங்கள் டைம் எடுத்துக்கிறது நல்லது. ஃபஸ்ட்டு மூணு மாதம் வெயிட்டு குறைக்குங்கிற வெயிட்டு குறையிறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி தான். வெயிட் ஃபஸ்ட்டு பேலன்ஸ் ஆகி தான் அடுத்தடுத்து படிப்படியாக கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது மெயினாக வந்து நான் ஒபேசிட்டி பிரச்சனையை நான் வந்து குறைக்கணும்னு நினைக்கிறதே வந்து ஒரு வியாதியிலேருந்து நீங்கள் எஸ்கேப் ஆகிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான். ஏன்னா நிறைய பேர் ஒபேசிட்டி ஆக ஆக தான் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அதிகமாகிக்கிட்டே போகுது. அப்படிங்கிறப்ப அது ஒரு வேர்ல்டு வைஸே வந்து நம்ம ஒபேசிட்டி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவும் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் நம்ம ஒபேசிட்டி பிரச்சனையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சோம்னா நிறைய வியாதியிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் இதை நான் ஃபாலோ பண்ணுறேன். இதில் நல்ல ஒரு ரிசல்ட்டும் இருக்குது. நீங்கள் மேலும் இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும், நான் சொன்ன அந்த நாலு பிரிவுகளை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்லேயும் ஒரு சில வீடியோக்கள் போட்டிருக்கேன். வேணா அதில் லிங்க் வேணால் நான் அதை கமெண்ட்ஸில் தரேன், அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.